என் கனவை திருடி பல்லவி வரியாய் போ. உன்னை ஒவ்வொரு இரவும் தேடுகிறேன், நீ கைவிட நானே வாடுகிறேன். உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டு நான் மயங்குகிறேன் அதை கேட்டு. நீ காலையில் வருவது மாலையில் மறைவதும் என்னடி விளையாட்டு. நிலவே நிலவே கடிதம் பக்கத்தில் பாடு, என் கனவை திருடி பல்லவி வரியாய் போ.
எங்கன்னா ஓடு.
யார பார்த்து என்ன வார்த்தை?
என்னடா இப்படி ஓடு அப்படி ஓடுன்னு சொல்லிங்க.
சவுன்னா எங்கன்னா ஓடிட்டான்.
ஏய் வாங்க, அவைக்கு எனக்கு முன்னதான் வர வேண்டிய இவ்வளவு காலத்தாமதம் என்ன காரணம்?
அது ஏமா
ஏன் கேட்க கூடாது? ஏய், எதுக்கு அழுகுற? எதுக்கு அழுகுறன்னு கேட்டேன். அவைக்கு வர இவ்வளவு காலதாமதம்னு கேட்டேன். அதுக்கு அதுக்கு அழுகுற? ஏன் அழுகுற?
மனசு கஷ்டமாகுது.
என்ன கஷ்டம் சொல்லு?
நான் அசான் வேலைக்கு வரேன் தான் வந்தேன். வர வழியில எங்க அம்மா கேட்டாங்க, டேய் பையா பையா எங்கண்ணா இவ்வளோ வேகமா போறேன்னு கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
அம்மா நான் அசாத் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி,
டேய் அசாம் வேலைக்கு தான் போறேன், ஓ நாலேத்து கத்துன்னு போடா.
நல்லதா சொல்லிருக்காங்க.
ஆமாம்மா. போய் என்ன பண்ணேன், ஒன்னாவதுல போய் சேர்ந்தேன்.
இந்த வயசுல
என்ன பண்றது, வயசு முக்கியம் கிடையாது, நம்ம தேவை படிப்பு தான் முக்கியம்.
அப்படியா? சரிப்பா, ஒன்னாவது போய் சேர்ந்துட்டியா?
ஒன்னாவது சேர்ந்தேன். அங்க பார்த்தா முன்னாடி ஒரு டீச்சர்
எந்த மாதிரி
அப்படியே சப்பு தூக்கி அடிமைக்கிற பாரு.
என்ன மாதிரி ஒரு டீச்சர் இருக்காங்களா?
ஆமாம்மா. அந்த டீச்சர் என்ன பார்த்து என்ன கேட்டாங்க, பூனை எதை குறிக்கும்?
என்ன கேட்டாங்க? பூனை எதை குடிக்குமா?
அதான் கேள்வி. நீ தான் டீச்சர், நான் தான் மாணவன்.
நான் டீச்சர். சரி மாணவன்.
டீச்சர் கேள்வி கேளுங்க டீச்சர்.
மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் டீச்சர் பாலை குடிக்கும்.
பூனை டீச்சர் பாலை குடிக்குது.
இல்லம்மா, தப்பா நினைக்காதம்மா.
பூனை பாலை குடிக்கும்.
அது ஏன் சுத்து நம்ம தான் ஷார்ட்டா போயிடும்.
முத வாங்க ஜாக்கிரதை.
உடனே தூக்கி அஞ்சாவது போட்டாங்க போற என்ன.
அடடே, திரும்பசாலி கெட்டிக்காரன் ஆயிட்டியா?
ஆமாம்மா ஆமாம்மா. அங்க அங்க பார்த்தா நம்ம மிருதங்க வேண்டியதோ சார் பணக்கார் ஐயா, அவரே என்னமோ சார்.
ஒரே கேள்வியில அவர்தான் வாத்தியார
ஆமா, அவர் தான் வாதியார். அவர் என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்டார், அணில் எதை குறிக்கும்?
என்ன கேட்டாரு? ஓஹோ, அப்படியா?
இதான் இரண்டாவது கேள்வி. ஆமா சார், கேள்வி கேளுங்க சார்.
கேள்வி ஆடுவா போதா?
செல்ஃபி
உன் நிலைமை என்ன ஆகுதுன்னு பாரு இப்போ.
சார்.
அணில் எதை கோரிக்கும்?
சார் கொட்டையை குறிக்கும்.
காலில் காலில் போடுறான்.
இருடா, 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 டேய், இருடா.
இருடா இருடா பையா, இருடா பேண்ட் லூஸ் ஆச்சு, இருடா அடே இரு போது இருடா.
காலில் காலில் போடுறான்.
போது போகிறேன் விடு.
காலில் காலில் போடுறான்.
டேய் பேண்ட் லூஸா போச்சு.
கார் கோட்டையை கோரிக்குமா?
ஏய், அது கொட்டை தான் கொறிக்குமா?
இல்லம்மா, அணில் கொட்டையே பிரிக்கும்.
அப்படியா?
ஆமா. ஐயோ சப்பு சூத்தி அப்படின்னு சிரிக்கிறேன்.
ஏய், உதவாங்க ஜாக்கிரதை.
உடனே தூக்கிங்க பத்தாவது போட்டாங்க.
அடே அடே அடே, ஒரே ஒரு இடத்துலயா?
ஆமா, அங்க பார்த்தா மறுபடியும் முன்னாடி ஒரு டீச்சர்.
ஏ, பத்தாவது போயிட்டேன். ஏ, என்ன மாதிரி?
ஆமா மூ ஆமாம்மா மூணாவது கேள்வி கேட்டாங்க.
ஏ, ஹெட் மாஸ்டர். ஏ, என்ன கேள்வி?
நான் தான் எங்கே தங்கும்?
ஓஹோ, மாணவா, இது கேள்வி.
இதான் இதான் மூணாவது கேள்வி. டீச்சர் கேள்வி கேளுங்க டீச்சர்.
அப்படியா மாணவா, அந்த எங்கே தங்கும்?
டீச்சர் டீச்சர் பொந்துல தங்கும். அவன் அவனுக்கு அவன் பாத்துட்டு வந்துக்கிறான். அதான் கேட்டா சொல்றான். அவன் தங்க
அந்த சின்ன பையன் சிரிக்கிறான். ஏய், என்னது? அந்த கூட்டிலே தங்கும்.
பொந்துல தங்கும். டீச்சர் பொந்துல தங்கும்.
ஏய், ஆண்டை பொந்திலே தங்கும்.
உடனே தூக்கி என்ன காலேஜில் சேர்த்துறாங்கம்மா.
ஏ, என்ன காலேஜ் போயிட்டியா?
ஆமாம்மா, பிகே ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, முடிச்சுட்டு வந்து நேரம் ஆகி போச்சு.
படிப்பு முடிச்சு வர இதுதான் இவ்வளவு நேரமா? போகட்ட வீடு. ஆமா, நீ மட்டும் தானா?
நான் மட்டும்தாம்மா.
அப்படியா?
ஆமா,
சரி, உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன் தெரியுமா?
எதற்காக?
என் மூத்த மகனுக்கானே தத்துவன் பட்டப்படி முடித்து விட்டு இன்று வருவதாக செய்தி.
ஆ அட நம்பல நமக்குள்ளம்மா.
இந்த செய்தியை தளபதியார் சொல்ல வேண்டும்.
ஆமா.